வணக்கம் மக்களே, நம்மளோட பிக் பாஸ்ல அடுத்த அதிரடியான தரமான சம்பவம் ஒண்ணு இறங்கியிருக்கு அப்படின்றதான். ஆமாங்க, பிக் பாஸோட Unseen Promo. சோ இது வந்து இந்த பிசிக்கல் டாஸ்க், அதாவது பொம்மை டாஸ்கோட கண்டினியூஸ் அப்படின்றது. சோ நீங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்திருப்பீங்க. இன்னைக்கான எபிசோட்ல ஃபுல்லாவே வந்து ரொம்ப மொக்கையா தான் போயிருக்கு. இந்த நைட்டு டைமுக்கு மேலதான் வந்து டாஸ்க் வந்து சர மாதிரியா ஆடி இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க நம்மளோட போட்டியாளர். ஏன்னா நேத்து டாஸ்க் எப்படி போச்சுன்றத பார்த்தாங்க. சோ எந்த அளவுக்கு டஃப் கொடுக்கணும், யாரெல்லாம் வெளியேற்றணும் அப்படின்றதான் இப்போ அவங்களோட மெயினான கேமா இருக்கு. எல்லாருமே அதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இன்னொன்னு என்னன்னா, பிக் பாஸ்மே நிறைய ரூல்ஸ் மாத்திருக்காரு. என்னன்னா, அந்த கேமை வந்து அந்த பவுலுக்குள்ள போடாம, அதாவது அந்த பால் பீட்டுக்குள்ள போடாம டைரக்டாவே அடுக்கி வச்சிருக்காங்க பழைய சீசன்ல வந்த மாதிரி. சோ இப்போ ஓடி போய் எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உள்ள கொண்டு வைக்கிறாங்க இல்லையா? ஓடி போய் உள்ள கொண்டு வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வாப் பண்ணணும்னா ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ரூல்ஸ் நம்மளோட பிக் பாஸ் போட்டுருக்காரு. வேற லெவல் சம்பவம் அப்படின்றதுதான். சோ இதுக்காண்டி தான் நம்மளோட மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க உள்ளுக்கு, அதாவது உங்களுக்கு விருப்பம் இல்லை இவங்களோட டாய் உள்ளுக்கு போனோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட பொம்மையா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற பயங்கரமான ஒரு அஹ் போட்டி. டஃப் குடுக்குற மாதிரி அடிச்சுட்டு உருளலாம், அதை வாங்குறதுக்கும் ட்ரை பண்ணலாம், நீங்க ஹோல்ட் பண்ணியும் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லும் போது அப்போ அவர் வந்து என்ன எதிர்பார்க்கன்னு சொ- உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த டாஸ்க் இந்த அளவுக்கு டஃபா கொண்டு போவாங்கன்றதை யோசிச்சிருக்க மாட்டாங்க. சோ இது டஃபா போகுது அப்படிங்கும் போது இன்னும் சுவாரஸ்யம் ஏற்படுத்த நம்மளோட பிக் பாஸ்மே இன்னும் கொஞ்சம் ரூல்ஸ் ஸ்ட்ரிக்ட் பண்றாரு. சோ அதனால இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்கும்போது ஓவரா என்ன பண்றாங்கன்னா கண்டஸ்டன்ஸ் அடிச்சுட்டு உருள ஆரம்பிச்சுறாங்கன்றதான் அந்த ப்ரோமோவை தான் நீங்க காலைல பாத்திருப்பீங்க. பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஓடி போய் அதை கையில இருந்து புடுங்க ட்ரை பண்ணி தர்ஷிகா முத்து கையில இருந்து புடுங்குறாங்க. விஷால ஒரு கேங்கே ஃபார்ம் பண்ணி வந்து கையில இருந்து புடுங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவெல்லாம் அருண் அழகா கொண்டு போய் சேவ் பண்ணிட்டாரு அப்படின்றது. அன்ஷி வேற லெவல் கேம் பிளேமா, வேற லெவல்ல எல்லாருமே இப்போ உனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அன்ஷி டஃப் கொடுத்து நிக்கிறாங்கும் போது ஒரு டீமா எடுத்துக்கிறதுக்கு ரெடியா தான் இருப்பாங்க. சோ அதனால நம்மளால அதை பார்க்க முடியுதுன்றதான். சோ அங்க ஒரு ஒரு பயங்கர ஒரு போராட்டம் அப்படின்றது. இன்னொரு பக்கத்துல வந்து சாச்சனா வந்து அவங்க கையில இருந்து, யாரு அன்ஷிதாவோட கையில இருந்து பொம்மையை புடுங்க ட்ரை பண்றதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள். அப்ப அன்ஷியோட டார்கெட் இன்னைக்கு யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு முத்துவோடதுன்னு நினைக்கிறேன். சாச்சனா தான் முத்துவோட பொம்மையை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ அன்ஷி நேத்து பேசினபடி முதல்ல Manjari யை தூக்குறாங்க, அதுக்கப்புறமா வந்து இவங்களை முத்துவை தூக்கணுன்ற மைண்ட் செட்ல இருக்கிறது என்னால பார்க்க முடியுது. சோ திணறி அடிக்கிறாங்க, சட்டு கிட்ட எல்லாம் கிழியுது மக்களே. போட்டி அந்த அளவுக்கு கடினமா போயிட்டு இருக்கு. விஷாலுக்கு கையில சமத்தை அட்டி உள்ளுக்கு கொண்டு டாய வைக்க போற இடத்துல எல்லாரும் பொத்துன்னு கீழே உளுந்து அட்டி சாமாட்டி அப்படின்றதுதான். அடி வாங்கி நம்மளோட கண்டஸ்டன்ட் திறமையா போட்டியை வந்து டப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்கை பார்த்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றது. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. எபிசோட்ல அதே விஷயங்கள் லைவ்ல எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது. சோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யங்கள் இருக்குதா இல்லையா அப்படின்றதையும் ஆஹ் கைகலப்பு பயங்கரமா ஆரம்பிச்சிருச்சு. sathya சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, ஓ இப்படிதான் ஆடணுமா, சரி வா ஆடிக்கலாம் அப்படின்றதான். சோ அப்ப என்னன்னா டப் கொடுத்து அட்டி புட்டி உருண்டாலும் பரவாயில்ல, கேம் இப்படிதான் கொண்டு போகணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா நான் பண்றீங்க அப்படின்றதுல இறங்கிட்டாங்க அப்படின்றதான். இதை பத்திர உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க மக்களே.